அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, மீண்டும் இன்று ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நமது நிகழ்ச்சியில் மௌலானா லஃபீஸ் உஸ்தாஸ் முகமது முபாரக் ரஷாதி அவர்கள் மற்றும் மௌலானா லஃபீஸ் உஸ்தாஸ் டாக்டர் சயீத் இப்ராஹிம் அல் புகாரி அவர்களை நாம் சந்திக்க உள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு உஸ்தாஸ்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நலமா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்று ரமதானுடைய பத்தாவது நோன்புக்காக நாம் வந்து சஹர் செய்ய இருக்கிறோம். இன்று ஒரு முக்கியமான தலைப்பின் கீழ் சில விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்ள இருக்கோம். இன்றைய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா மதுஹபுகளுடைய அவசியம். அதாவது அல்லாஹ் வந்து ரெண்டு விஷயங்களை மனிதருக்கு கொடுத்திருக்கிறான். மனிதனை படைத்து வெறுமனே அவன் அப்படியே விட்டுறல, ஒரு வழிகாட்டியா வந்து அல் குர்ஆனை வந்து வழங்கியிருக்கிறான். அந்த அல் குர்ஆன் வழி நடக்கிறதுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து தன்னுடைய திருத்தூதரா இந்த குர்ஆன் போதனைகளை எளிய முறையில மனிதர்களுக்கு எடுத்து வழிகாட்டி, அவங்க வழிகாட்டினது மட்டும் இல்லாம வாழ்ந்தே காட்டியிருக்கிறாங்க. இப்படி இப்படி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சட்டத்திட்டங்களை எளிய முறையில எடுத்து காட்டி மனிதனுக்கு ஒரு நேர் வழியை காட்டக்கூடிய அடிப்படையில அனைத்து போதனைகளையும் குர்ஆன் மூலம் கொடுத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நிறைவுபடுத்திட்டான்.
ம்.
இதோட வந்து இந்த மார்க்கம் வந்து சம்பூர்ணமாயிருச்சு அப்படின்னு சொல்லி இறுதி தூதரா அவங்கள அறிவிச்சு எல்லாத்தையும் சம்பூர்ணமாக்கி மனிதனை வந்து படைத்து உலகத்துல வாழ விட்டுட்டான். எப்படி இருந்தும் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மதுஹபுகள் அப்படின்னு சொல்லி சில பிரிவினைகள் ஏற்படுது. முழுமை அடைஞ்சிருச்சு இல்ல, அப்புறம் இதனுடைய அவசியம் என்ன?
அதாவது நீங்க இந்த கேள்வியில ஒரு வார்த்தையை கரெக்டா சொன்னீங்க. குர்ஆன் இருக்கிறது, ஹதீஸ் இருக்கிறது, மார்க்கம் முழுமை அடைந்து விட்டது. இப்பொழுது மதுஹபுடைய தேவை என்ன இருக்கிறது என்று ஒரு கேள்வியை அழகான முறையில வைத்தீர்.
சரி
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயிலே இருந்து மரணித்து விட்டார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி
மரணித்த பொழுது ஒரு விதமான குழப்ப சூழல்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் என்னுடைய வாளுக்கு நீங்கள் இரையாகி விடுவீர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
சரி.
இந்த சூழ்நிலையில் அபூபக்கர் அவர்கள் யார் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் உறுதியாக நம்பிக்கை வையுங்கள், முஹம்மது அவர்கள் ஒரு மனிதர், அல்லாஹுடைய தூதர், அவர் இறந்து விட்டார் என்று சொல்லும் பொழுது உமர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
சரி.
ஏற்றுக்கொண்ட பிறகு நபி அவர்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்னால் ஒரு கருத்து வேற்றுமை என்பது ஏற்படுகிறது.
ம் சரி.
என்ன கருத்து வேற்றுமை? அன்சாரிகளுக்கும் அதே போன்று முஹாஜிர் சஹாபிகளுக்கும் ஒரு கருத்து வேற்றுமை.
முஹாஜிர்.
அடுத்த ஹலீஃபாவாக யாரை தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு கருத்து வேற்றுமை வரக்கூடிய சமயத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை தருகிறார்கள், அபூபக்கர் அவர்களை விட சிறந்த மனிதர் யார் இருக்க முடியும்?
ம் ம்
நபி அவர்கள் அந்த கடைசி நேரத்திலே கூட அபூபக்கர் அவர்களை இமாமாக நியமனம் செய்திருக்கிறார்கள்.
ம்
இந்த அபூபக்கரை விட யார் ஹலீஃபாவாக வருவதற்கு தகுதி இருக்கிறது என்று கேட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே பையத்து செய்தார்கள்.
தகுதி.
எல்லா மக்களும் அபூபக்கர் அவர்களை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொண்டார்கள்.
சரி.
இது முடிஞ்ச பிறகு இப்பதான் செய்தி, முக்கியமான செய்தி.
ம்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே அழுகுறாங்க.
ம்.
சுத்தி அபூ ஹுதைஃபா, அப்துல்லாஹ் இப்னு உமர் இது போன்ற சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள்.
ம்.
ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய வசனம் இறங்கி கொண்டிருந்தது. நபி அவர்கள் இருந்தார்கள். நமக்கு எந்த தீர்வு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நபிட்ட கேட்போம், வஹியின் மூலம் செய்திகள் நமக்கு கிடைக்கும், ரசூலுல்லாஹ் நமக்கு தீர்வை முடித்து விடுவார்கள்.
ம். ஆமா.
அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சமுதாயம் ஒற்றுமையாக இருந்தது.
ம்.
இப்பொழுது வஹியும் நின்று விட்டது, நபியுடைய அந்த ஆலோசனையும் நமக்கு இல்லாமல் போய்விட்டது.
ஆமா.
இரண்டும் நின்ற பிறகு இந்த உம்மத்தை ஒற்றுமையாக வைப்பது மிகப்பெரிய ஒரு கடினம், மிகப்பெரிய ஒரு கஷ்டம் என்று சொன்னார்கள்.
ஆமா.
சொல்லிவிட்டு சொன்னார்கள், இதற்கு பிறகு நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு அடிப்படை ஒரு அம்சம் உண்டு. அது என்ன? ஆலோசனை.
ம்.
நமக்கு புதிய பிரச்சனைகள் வரும் பொழுது நாம் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து ஆலோசித்து முடிவுகளை எடுத்து நாம் சில சட்டங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள்.
ம். சரி.
எப்பொழுது அபூபக்கர் அவர்கள் ஹலீஃபாக வருகிறார்களோ அன்று முதல் எந்த ஒரு புதிய பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா சஹாபாக்களும் ஆலோசனைகள் செய்துதான் முடிவெடுப்பார்கள்.
ம். சரி.
அதுல ஒரு செய்தி, யார் ஜக்காத்தை தர மறுக்கிறார்களோ அவர்களிடத்திலே இப்பொழுது போர் செய்வதா வேண்டாமா என்று ஆலோசனை செய்து போர் செய்வோம் என்று சஹாபாக்கள் முடிவெடுத்தார்கள்.
ம். ம். சரி.
இப்ப ஒவ்வொரு பிரச்சனைகளும் புதிதாக வரும் பொழுது சஹாபாக்கள் ஆலோசனை செய்து முடிவெடுத்தார்கள்.
ஆமா.
அந்த முடிவுக்கு பேர் என்னவாக மார்க்கத்திலே வந்தது என்று சொன்னால் இஜ்மா என்று பேர் வந்தது.
சரி.
அப்ப குர்ஆன் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம், வழிகாட்டுகிறது. நபி அவர்களுடைய ஹதீஸும் வழிகாட்டுகிறது. இந்த ரெண்டில் சில சமயங்கள் சில கருத்துகள் வந்திருக்கும், அதை புரிய முடியாத நிலை வரும் பொழுது சஹாபாக்கள் என்ன தீர்வு செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும்.
ம். சரி.
இந்த தீர்வுகளை பார்த்து நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஒட்டுமொத்த ஒரு நிலைக்கு வர வேண்டும்.
ம்.
சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகு ஒரு சூழல் ஏற்படுகிறது.
ம்.
அதாவது மார்க்கத்தில் இன்னும் நவீனமான விஷயங்கள் வருகிறது, நவீனமான சட்டங்கள் வருகிறது.
ஆமா.
இதை எப்படி கையாளுவது என்ற சில விஷயங்கள் வரும் பொழுது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அதாவது சிறந்த காலத்தில் அவர்கள் பிறந்தவர்கள்.
ம். அதாவது காலத்தின் அவசியம், காலத்தின் முன்னேற்றம், விஞ்ஞானத்தின் முன்னேற்றம். இப்போ உள்ள இளைஞர்கள், இப்போ உள்ள குழந்தைகள், பிள்ளைகள் நம்ம கிட்ட கேள்வி கேட்பாங்க, ஹெட்போன்லாம் இல்லாம உங்க காலத்துல எப்படி வாழ்ந்தீங்க, கணினி இல்லாம எப்படி வாழ்ந்தீங்க, இணைய தொடர்பு இல்லாம எப்படி வாழ்ந்தீங்க? இதை கற்பனை பண்ணி கூட அவங்களால பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் காலத்தின் அவசியம், காலத்தினுடைய வளர்ச்சினால மனிதனுடைய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து வரும்போது அது வந்து மார்க்கத்துல கொண்டு வந்து புகுத்தும் போது சில சட்டங்கள், சில நிலைப்பாடுகளுக்கு விளக்கங்கள் தேவைப்படும் இல்லையா?
கண்டிப்பா. இப்ப இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பத்தி சொல்ல ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி, சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமையான விஷயங்கள் சிலது வந்திருக்கு. ஒருவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நீண்ட ஒரு வரலாறு, சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு ஹீன் என் மனைவியோடு சேர மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறார்.
சரி.
ஹீன் என்றால் என்ன?
ம்.
ஹீன்னா காலம்.
ம்.
ஒரு ஹீன் என்றால் எந்த அளவு காலத்தை குறிக்கும், அளவு என்ன?
அதனுடைய அளவு என்ன? ம்.
அதில் பார்த்தால் நான்கு சஹாபிகள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, எல்லோருமே அந்த ஹீன் என்பதற்கு வெவ்வேறு விதமான அர்த்தங்கள் தருகிறார்கள். அபூபக்கர் அவர்கள் சொல்கிறார்கள், காலம் முழுவதும் உன் மனைவியோடு சேர முடியாது.
ம்.
அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மரணம் வரை உன் மனைவியோடு சேர முடியாது.
சரி.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று மாத காலங்கள் உன் மனைவியோடு சேர முடியாது.
சரி.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், காலையில் நீ சொல்லியிருந்தால் மாலையில் நீ உன் மனைவியோடு சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள்.
ம்.
இந்த நாலுமே நாலு ஆயத்துக்களை வச்சுதான் சொல்றாங்க.
சரி.
அந்த ஆயத்தை வாசிச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப நீண்ட நேரம் எடுத்தும்.
ம்.
இப்ப இந்த செய்தியை எடுத்துட்டு போய் ரசூல்லாட்ட போய் சொல்றாரு, யார் ரசூல்லா, இதுல யாருடைய சொல்ல நான் ஏற்று நடப்பது என்று சொல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஹாபு கன் நுஜூமி ஃபபி ஐயுஹும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும்.
ம்.
என்னுடைய தோழர்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், யாரை நீங்கள் பின்பற்றினால் நேர்வழி பெறுவீர்கள் என்று நபி அவர்கள் பின்பற்றக்கூடிய அந்த செய்தியையும் சொல்லிவிட்டு நேர்வழியை அடைவீர்கள் என்று சொன்னார்கள்.
ம். சரி.
இதுல பாத்தீங்கன்னா சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களை பொறுத்தவரை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தை ஏற்று நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள்.
சரி.
ஆக சஹாபாக்களுடைய காலத்திலே சில கருத்து வேற்றுமைகள் என்பது வந்திருக்கிறது.
ம்.
அதை அழகான முறையிலே அணுகி இருக்கிறார்கள்.
ம்.
இப்படியெல்லாம் காலங்கள் செல்ல செல்ல கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய சமயத்திலே, அதாவது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி எண்பதிலே பிறக்கிறார்கள், ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதிலே அவர்கள் மரணிக்கிறார்கள்.
ம். ம். சரி.
இதை நீங்க நல்ல கவனத்துல வச்சுக்கங்க. அதே போல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூன்றில் பிறந்து ஹிஜ்ரி நூத்தி எழுபத்தி மூன்றில் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள்.
ம்.
இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதில் பிறந்து இருநூத்தி நாலுல வஃபாத்தாகிறார்கள்.
ம்.
இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி நூத்தி அறுபத்தி நாலுல பிறந்து ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல வஃபாத்தாக ஆகிறார்கள்.
சரி.
இந்த இமாம்கள் வாழ்ந்த காலகட்டம் மிக முக்கியமான சிறந்த காலம். ஹைருல் கர்னி என்று சொன்ன முன்னூறு வருடங்கள் சிறந்த வருடம். அந்த முன்னூறு வருடங்கள்ல இவர்கள் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள்.
ம்.
இவர்களின் மூலம் இந்த சமுதாய மக்களுக்கு நன்மை தரக்கூடிய அடிப்படையில் உருவானதுதான் இந்த மதுஹபுகள்.
உஸ்தாத் அவர்கள் வந்து மத்ஹப் தோன்ற வரலாறு சொன்னாங்க.
சரி.
அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு இருந்தார்கள், எல்லாவற்றுக்கும் தீர்வு கண்டார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
இப்போ நம்மகிட்ட ரசூலுல்லாஹ் இல்லை, இல்லை என்றால் நம்மோடு வாழவில்லை.
ஆமா. ம்.
அப்போ ரசூலுல்லாவை நம்ம எப்படி பின்பற்றுவது? சஹாபாக்களும் நம்மோடு இல்லை, சஹாபாக்களை எப்படி நம்ம பின்பற்றுவது அப்படின்றத பார்க்கும் பொழுது அதற்கு பின்னாடி வாழ்ந்த இமாம்கள் குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக வைத்து சட்டங்களை இயற்றுகிறார்கள்.
ம். சரி.
இப்போ மார்க்கத்தை சரியாக பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இமாம்களால் தொகுக்கப்பட்ட, ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து தொகுக்கப்பட்ட அந்த மதுஹபுகள் நமக்கு ரொம்ப அவசியம்.
ம்.
ஏதாவது ஒரு மதுஹபை நாம் பின்பற்றுகின்ற பொழுதுதான் குர்ஆன் ஹதீஸை சரியான முறையில் நாம் பின்பற்ற முடியும். அது அல்லாமல் நாம் பின்பற்ற வேண்டும், நேரடியாக பின்பற்ற வேண்டும் நினைத்தால் நாம் சரியான பாதை வகுக்கப்படாத ரோட்ல போற மாதிரி நம்ம போய் எங்கேயாவது முட்டிக்குவோம்.
ம். ம்.
குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில தான் மதுஹபுகள் வகுக்கப்பட்டன.
சரி.
உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா தங்கம் இருக்குது.
ம்.
தங்கம் வந்து சாதாரணமாக ஒரு உலக பொருள் இல்லையா?
ம்.
அந்த தங்கத்தை உருக்கி என்ன செய்யறாங்க, நகைகளை செய்கிறார்.
ஆமா.
இப்ப அதுவும் தங்கம் தான்.
ம்.
அதையெல்லாம் செய்வதற்கு முன்னாடி இருந்ததும் தங்கம் தான் இல்லையா?
ஆமா.
நமக்கு ஏற்றாற்போல் நம்ம அதை செய்து நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? இப்ப இரண்டுமே தங்கம் தான், ரெண்டுமே வேற அல்ல. அது போலதான் மதுஹபுகள் என்று இமாம்கள் உலமாக்களால் சமைத்து தரப்பட்ட ஒரு தங்கம் எப்படி தங்கத்திலிருந்து எடுத்து செஞ்சாங்களோ அதே போல, சரியா?
ம்.
உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அகிமிஸ் ஸலாத்த இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நீங்கள் தொழுங்க, நிச்சயமாக தொழுகை பாவங்களிலிருந்தும் மானக்கேடான அசிங்கங்களிலிருந்தும் மனிதனை விலக்கிவிடும், தொழுகை நிலைநாட்டுங்க அப்படின்று இமாம்கள் இந்த ஆயத்தை எடுத்து ஆராய்கிறார்கள்.
சரி.
ஆராய்ந்து பார்க்கிறார்கள். அக்கிமிஸ் அல்லாஹ் தஆலா நேரடி கட்டளையாக சொல்றான் தொழுங்க அப்படின்ட்டு.
ம்.
அதற்கு ஆதரவான ஹதீசுகளை எல்லாம் ஆராய்கிறார்கள், தொகுக்கிறார்கள். அந்த ஹதீசுகளை எல்லாம் ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அல்லாஹ் இந்த நேரடி கட்டளையை நமக்கு தந்ததுனால இது ஒரு ஃபர்ல் அப்படின்ற ஒரு கேட்டகரியில கொண்டு வர்றாங்க.
சரி.
அப்போ கட்டாய கடமை, அதை செய்யலைன்னு சொன்னா குற்றமாகிவிடும். அடுத்து ஒர்கா மார்ராக்கின்னு வருது, ஒர்கா அப்படின்ட்டு இது அல்லாஹ் தஆலா ருக்கு செய்யணும் அப்படிங்கிறான், அதுவும் கட்டளை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹு அக்பர்னு தக்பீர் சொல்றாங்க, அல்லாஹு அக்பர்னு சத்தம் போட்டு தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, என்னை பார்த்து நான் தொழுவதை போன்று நீங்கள் தொழுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சொல்லையும் ஹதீஸ்களை எல்லாம் எடுத்து ஆராய்ந்து நம்முடைய இமாம்கள் என்ன செய்யறாங்க, தொகுக்கிறாங்க.
ம்.
இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை சுன்னத்து அப்படின்னு இதை சுன்னத் என்ற கேட்டகரியில சொல்லுகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி.
இப்ப ஃபர்லை விட்டால் அது குற்றம், சுன்னத்தை விட்டால் குற்றம் இல்லை.
ம்.
ஆனால் என்ன ஆகிரும் அப்படின்னு சொன்னா தொழுகை கூடிரும், ஆனா சுன்னத்து ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்ற மாதிரி ஆயிரும். இதுதான் சுன்னத்து. ரசூலுல்லாஹ்வுடைய ஒது செய்யும் பொழுது உள்ள சுன்னத்துகள், உதாரணத்துக்கு நாசிக்கு நீர் செலுத்துவது, இது போன்ற சுன்னத்துகள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகள். இதையெல்லாம் நம்முடைய அமல்களை பரிபூர்ணமாக்கும்.
ம்.
இப்படிதான் வந்து சஹாபாக்களுடைய காலத்துக்கு பின்னாடி வந்த தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள் என்ன செய்யறாங்க, இது போன்ற சட்டங்களை எல்லாம் வகுக்கிறாங்க. வகுத்து நேரடியாக மக்கள் ஹதீசுகளுடைய ஆழமான சிந்தனையை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத சாதாரண யதார்த்தமான மக்களுக்கு தேவையான அளவிற்கு அழகான முறையில் வகுத்து கொண்டு வந்து தர்றாங்க.
ம்.
ஏன்னா வந்து நேர்த்தியாக படித்து குர்ஆனை ஹதீஸிலும் ஆழமான சிந்தனையை கொண்ட நல்ல கல்வி அறிவு கொண்ட தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்த இமாம்களால் அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற அந்த ஆலிம்களை கொண்டுதான் இந்த சட்டங்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நாலு மதுஹபு தான் இருக்குது, எத்தனையோ பேருடைய ஆராய்ச்சிகள் இருக்கிறது.
ம்.
காலப்போக்கில பிரபலியமாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, உதாரணத்துக்கு அபு ஹனீஃபா இமாம் அவங்களுடைய ஒரு ரிசர்ச் பண்றாங்க, அதாவது ஒரு ஆய்வு செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய ஆய்வை சரி காணக்கூடிய எத்தனையோ, அதை சோதனை செய்யக்கூடிய எத்தனையோ இமாம்கள், அதற்கு பின்னாடி உள்ள இமாம்கள் எல்லாம் இமாம் அபு ஹனீஃபா சொன்ன இந்த சட்டத்திற்கு சரிதானா, இந்த சட்டத்தை இவர்கள் எதன் அடிப்படையில் கொண்டு வந்தாங்க, இதை ஆராய்வதற்கு எத்தனையோ கிதாபுகள் இருக்கின்றன.
அபு யூசுப் போன்ற அவருடைய மாணவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இமாம் ஷாஃபி இமாமுக்கு அதற்கென்று அவருடைய மாணவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இவை எல்லாம் சேர்ந்துதான் இவ்வளவு அழகான முறையை தொகுத்து ஒரு சட்டமாக, சட்ட ஒரு வடிவமாக நமக்கு கொண்டு வந்து தரப்பட்டிருக்கிறது.
வரையறை. ம்
எனவே இதை நாம் பின்பற்றுகின்ற பொழுது நாம் நேரடியாக குரானையும் ஹதீஸையும் பின்பற்றுவதற்கு சமமாக ஆகிவிடும்.
ம் மாஷா அல்லாஹ். சரிங்க சார், இன்ஷா அல்லாஹ் ஒரு பாடலுக்கு பிறகு மீண்டும் நாம சந்திப்போம்.
ஓ மணம் போல் வாழும் இந்த வாழ்க்கையாவும் நியாயமா மனிதா? மணம் போல் வாழும் இந்த வாழ்க்கையாவும் நியாயமா மனிதா? ஓ முஹம்மது முஸ்தபா வழியை மறந்தாய் நியாயமா மனிதா? மணம் போல் வாழும் இந்த வாழ்க்கையாவும் நியாயமா மனிதா? அல்லாவின் தயவிலே என்னாலும் நாமும் இருப்பதை மறந்தாய் முஹம்மதின் உம்மத்தாய் பிறந்தோமே என்ற உணர்வையும் மறந்தாய் இவ்வுலகில் வாழும் நோக்கம் என்னவென்றே சிந்திப்பாய் மனிதா. ஓ மணம் போல் வாழும் இந்த வாழ்க்கையாவும் நியாயமா மனிதா? அல்லாவின் சிந்தனை எப்போதும் இருந்தால் சுமைகள் தெரியாது. உன் அன்பை பிறரின் மேல் பொழிந்தால் உன் துன்பம் உனக்கு தெரியாது. மலை போல் எழுந்த துயரம் யாவும் விரைவில் மறைந்திடும் மனிதா. ஹோ முஹம்மது முஸ்தபா வழியை மறந்தால் நியாயமா மனிதா? நல்லோர்கள் வாழ்ந்த வாழ்வை எண்ணி பார்த்து வாழ தெரிந்திடுவாய். சொல்லாலும் பிறரின் மனதை புண்படாமல் நடக்க தெரிந்திடுவாய். அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான், அஞ்சாமல் வாழுவாய் மனிதா. ஓ மனம் போல் வாழும் இந்த வாழ்க்கையாவும் நியாயமா மனிதா?
அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில மத்ஹபுகளுடைய அவசியம் என்ற தலைப்பின் கீழ் அருமையான பல கருத்துக்களை நம்ம பார்த்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில இன்று சற்று முன்பு நம்ம வந்து அதனுடைய வரலாறு, அது எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இப்ப இந்த நான்கு மத்ஹபுகள் முக்கியமான மத்ஹபுகளாக பின்பற்றப்படுது. அதுல குறிப்பாக வந்து நம்ம சமூகம் அனைவரும் பின்பற்றக்கூடியது ஹனஃபி மத்ஹப். அதே போல மலேசியால வந்து ஹனஃபி மற்றும் ஷாஃபி மாதிரியான இரண்டு அடிப்படையில வந்து மத்ஹபுகள் பின்பற்றப்படுகிறது. இன்னும் மாலிகி, அம்பலி இதர நாடுகள்ல, உலக நாடுகள்ல பின்பற்றக்கூடிய மதபுகளாக இருக்கு. இந்த மதபுகளுடைய விளக்கங்கள், இதுக்குள்ள உள்ள வேறுபாடு என்ன, ஒருவருக்கு நிச்சயமா அவர் ஏதாவது ஒரு மதபு பின்பற்ற ஆகணுமா அப்படின்ற விஷயத்தை பற்றி நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க.
அதாவது கண்டிப்பாக ஒருவர் நேர்வழி அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக ஏதாவது ஒரு மதுஹபை அவர் கண்டிப்பாக பின்பற்றி ஆக வேண்டும்.
ம்
இன்றைய காலத்திலே கேலி கிண்டலாக கேட்பார்கள், சஹாபாக்கள் எந்த மதுஹபு, எந்த மதுஹபு, இப்படி கேலி கிண்டலாக கேட்பார்கள்.
ம் ரசூல்லா எந்த மதுஹபு, ம்
அதே போன்று இதுக்கு முன்னாடி மதுஹபுகள் இருந்ததா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மதுஹபுகள் இருந்ததா என்றெல்லாம் சிலர் கேலி கிண்டலாக கேட்பார்கள்.
ஆமா. ம்
இதுல நீங்க கவனிக்க வேண்டியது, சஹாபாக்கள் எந்த மதுஹபை பின்பற்றினார்கள் என்று சிலர் கேட்பதே அது வந்து ஒரு அறிவீனம் என்று கூட சொல்லலாம்.
சரி.
மதுஹபுகளுடைய அந்த அடிப்படைகளை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை.
ம்
ஏனென்று சொன்னால், சஹாபாக்களை எடுத்துக்கொண்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு மக்கமா நகரத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றி இருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்
மதீனாவிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றி இருக்கிறார்கள்.
சரி.
கூஃபாவிலே அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றி இருக்கிறார்கள்.
ம்
பஸ்ராவிலே ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றி இருக்கிறார்கள்.
ம்
ஆக இப்படி சஹாபாக்களும் ஒரு சஹாபியை பின்பற்றி இருக்கிறார்கள் என்று சரித்திரம் சொல்லுகிறது.
சரி.
இப்ப காலங்கள் செல்ல செல்ல தாபீனுடைய காலத்தில் பல மதுஹபுகள், அந்த வழி அமைப்புகள் உருவாகி இருக்கிறது. ஆக உருவாகி இருந்தாலும் ஆனால் நீடித்து நிலைத்து நின்றது இந்த நான்கு மதுஹபுகள்.
ம்.
இந்த நான்கு மதுஹபுகள் ஆய்வுக்கு உட்பட்டதுதான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
சரி.
சரி, இந்த மதுஹபுகளை நம்ம பின்பற்றலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது.
ம். ஆமா.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யமன் தேசத்திற்கு ஆட்சியாளர்களாக அனுப்பிய போது முஆத் அவர்களை பார்த்து நபி அவர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி தீர்வு எடுப்பீர்கள் என்று கேட்ட பொழுது, அதாவது குர்ஆனை முதலில் பார்ப்பேன், அதில் இல்லாத பொழுது நபியுடைய அந்த ஹதீஸை நான் பார்ப்பேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழியை நான் பார்ப்பேன்.
ம். ம்.
நபி அவர்கள் கேட்டார்கள், அதிலும் கிடைக்காத பொழுது என்ன செய்வீர்கள் என்று கேட்ட பொழுது, குர்ஆனையும் ஹதீஸையும் வைத்து இஜ்திஹாத் ஆய்வு செய்து அந்த மக்களுக்கு சரியான வழியை காட்டி அதை அமைத்துக் கொடுப்பேன் என்று சொன்னார்கள்.
சரி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
என்னுடைய தூதருக்கு இப்படிப்பட்ட ஒரு வழியை காண்பித்த அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் என்று சொன்னார்கள்.
ம்.
இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு இமாமை பின்பற்றுவதற்கு தெளிவான ஆதாரங்கள் என்பது இருக்கிறது.
ம்.
அதே போன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்கள் அனுப்பிய பொழுது நீங்கள் எப்படி தீர்வு செய்வீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்ன முறையையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள்.
சரி.
ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? தாராளமாக ஒரு இமாமை பின்பற்றலாம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை.
ம். தவறும் இல்லை.
நாம் பின்பற்றக்கூடிய இந்த இமாம்கள் நான்கு இமாம்கள் மிக முக்கியமானவர்கள்.
ம்.
உஸ்தாத் அவர்கள் சொல்லக்கூடிய சமயத்திலே ஃபர்லு சுன்னத் என்று வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள்.
ம்.
ஃபர்லு சுன்னத்து என்ற வார்த்தை இமாம்கள் தான் குர்ஆனையும் ஹதீஸையும் வைத்து ஆய்வு செய்து மக்களுக்கு சொன்னவர்கள்.
ம். சரி.
இது ஃபர்து, இது சுன்னத்து, இது வாஜிபு என்று.
ம்.
அதே போன்று பாடம் ரீதியாக பிரித்தவர்கள் இந்த இமாம்கள் தான்.
சரி.
இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுத்தத்துடைய பாடம், ஒதுவுடைய பாடம் என்று வகுத்து கொடுத்தவர்கள் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
சரி.
சரி, இப்போ ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, நான்கு மதுஹபுகள்ல பல வகையான கருத்து வேற்றுமைகள்லாம் வருது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி என்பது வருது.
ஆமா. ம்.
கருத்து வேற்றுமைகள் வருவது உண்மைதான்.
ம்.
ஆனால் அசல் சட்டங்களில் கருத்து வேற்றுமை என்பது இல்லை. பிரிவு சட்டங்கள்ல கருத்து வேற்றுமைகள் வரும்.
ம்.
சில சமயங்களில் அர்த்தம் தரக்கூடிய விஷயங்களில் கருத்து வேற்றுமை வரும்.
சரி.
உதாரணத்துக்கு குர்ஆனிலே ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், அவுலா மஸ்துமுன் நிசா, பெண்களை நீங்கள் தொட்டால் என்று அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தை குர்ஆனிலே இறக்கி வைக்கிறான். சூரா நிசாவிலே வருகிறது.
சரி.
இந்த ஆயத்தில், இந்த வசனத்தில் அர்த்தம் தரக்கூடிய விஷயத்திலே தான் கருத்து வேற்றுமை.
சரி.
இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அவுலா மஸ்துமுன் நிசா, பெண்களை ஒருவர் ஒருவர் தொட்டால், அதாவது ஒருவர் மற்றவரை தொட்டால் என்று அர்த்தம் வைக்கிறார்கள்.
ம்.
இருவரும் ஒரே நேரத்தில் தொடுவது என்பது கணவன் மனைவி இல்லத்தில் இருக்கும் பொழுதுதான் தொட முடியும் என்று அவர்கள் அர்த்தம் கொடுத்து என்ன சொல்கிறார்கள், இது இல்லறம் சம்பந்தமான விஷயமாக இருக்கிறது. அதனால் சாதாரணமாக ஒரு ஆண் ஒரு பெண்ணை அதாவது தீய எண்ணத்துடன் தொடாமல் பட்டுவிட்டால் ஒது முறியாது என்று சொல்கிறார்கள்.
சரி.
இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவுலா மஸ்துமுன் நிசா என்று சொன்னால் பெண்களை தொட்டால் என்ற அர்த்தம் கொடுக்கிறார்கள். ஒருவர் மற்றவரை தொடுவது என்று இல்லாமல் தொட்டால் என்று அர்த்தம் தருகிறார்கள்.
ம்.
அதனால் ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணை தொட்டால் ஒழு முறிந்துவிடும் என்று சட்டம் தருகிறார்கள்.
ம்.
இப்படி அர்த்தங்கள் வைக்கக்கூடிய சமயத்திலே சில கருத்து வேற்றுமைகள் வரும். ஆனால் இந்த வார்த்தைக்கு இந்த ரெண்டு அர்த்தமும் பொருந்தும்.
ம்.
அதனால்தான் கருத்து வேற்றுமை வருகிறது.
சரி.
அதே போல பாத்தீங்கன்னா இன்னொரு சமயங்கள்ல சில கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய அந்த அமைப்புகள் என்பது உண்டு. அதாவது பாத்தீங்கன்னா தொழுகையில தக்பீர் கட்டக்கூடிய விஷயங்கள், இந்த தக்பீரை வந்து பாத்தீங்கன்னா கையை அதாவது ஒவ்வொரு நிலையிலும் ருக்குவிலிருந்து வரக்கூடிய சமயத்தில் உயர்த்த வேண்டுமா அல்லது ஒரே ஒரு தடவை மட்டும் உயர்த்தினால் போதுமா என்று பார்க்கக்கூடிய சமயத்திலே இரண்டு ஹதீசுகள் வருகிறது.
ம். ம்.
நபி அவர்கள் ஒவ்வொரு சமயம் உயர்த்தினார்கள் என்று வருகிறது. நபி அவர்கள் முதல் தடவை மட்டும் தக்பீர் தஹரீமாவின் மட்டும் உயர்த்தினார்கள் என்று வருகிறது. இப்ப இந்த ரெண்டு ஹதீஸ்ல ரெண்டு இமாம்களும் பார்க்கிறார்கள். என்ன கருத்து வேற்றுமை என்றால் எந்த ஹதீஸ் முதலாவதாக வந்தது, எந்த ஹதீஸ் பிந்தியதாக வந்தது என்ற விஷயத்தில் தான் இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை வருகிறது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தக்பீர் மட்டும் கட்டிய ஹதீஸ் பிந்தியதாக வந்திருக்கிறது, அதனால் ஒரு தக்பீர் ஒரு தடவை கையை உயர்த்தினால் போதும் என்று சொல்கிறார்கள்.
ம்.
இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள், ஒவ்வொரு இருப்பிலும் ஒவ்வொரு நிலையிலும் கையை உயர்த்தியது இரண்டாவது தடவையாக வந்த ஹதீஸ் என்று அவர்கள் சொல்லி ஒவ்வொரு நிலையிலும் கையை உயர்த்த வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
ம்.
இதுபோன்று பிரிவு சட்டங்களில் தான் கருத்து வேற்றுமையை தவிர அசல் சட்டங்களில் இந்த மதுஹபுகளில் அகீதா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கருத்து வேற்றுமை என்பது இருக்காது. இதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
மதுஹபுகளை பொறுத்த வரைக்கும் அதை ஏன் பின்பற்ற வேண்டும்? நம்ம மதுஹபை பின்பற்றாமல் நேரடியாக நாம் குர்ஆன் ஹதீஸை விளங்கி கொண்டு பின்பற்றி கொண்டு போகலாமே என்றால் ஒரு மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய அனுகிரகம் தான் இந்த மதுஹபை அல்லாஹ் தஆலா நமக்காக வழங்கி இருப்பது.
ம். சரி.
எப்படின்னு சொன்னா, நம்முடைய மார்க்கத்தை இந்த மதுஹபுகள் பாதுகாக்கின்றன, பல விதமான பிரிவினைகள் இல்லாமல்.
எப்படியோ சார்?
இப்போ நான்கு மதுஹபுகள் பிரபல்யமாக இந்த உலகத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நான்கு மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர் அவரவர்கள் அவரவருடைய மதுஹபிலே சிறப்பான முறையில் விளங்கி அதை அதனுடைய அடிப்படையில் சரியாக பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
மதுஹபுகள் பின்பற்ற அவசியமில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் தான் பலவாரியாக பிரிந்து மாறிவிட்டார்கள்.
ம்.
ஏனென்றால் அவருக்கு சரியான ஒரு வழிகாட்டி இல்லை. ஒவ்வொருவரும் சுயமாக சிந்தித்து குர்ஆனையும் ஹதீஸையும் அதனுடைய வேறுபாடுகள் என்ன, அதனுடைய ஆழமான கருத்துக்கள் என்ன என்றெல்லாம் தெரியாமல், அதனுடைய பின்புலம் எப்படிப்பட்டது அப்படின்லாம் தெரியாம தாராளமா அவங்க வந்து நேரடியாக பின்பற்றவும் என்ற அடிப்படையிலே சென்று தவறான புரிதல்களை கொண்டு பின்பற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது.
ம்.
இதனால மார்க்கத்தில் பிரிவினைகள் ஏற்படுகிறது.
இதுல வருத்தமான செய்தி என்னன்னா, குரானை எடுத்துக்கிட்டாலும் ஹதீஸ் எடுத்துக்கிட்டாலும் எல்லாம் அரபு மொழியில இருக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்
இதை வந்து இப்ப நவீன காலத்துல வந்து மொழிபெயர்ப்புகளை பார்த்து அவங்களா ஒரு விளக்கத்தை விளங்கிக்கிறாங்க.
கண்டிப்பா சமூக ஊடகங்களை பார்த்து, வலைதளங்களை பார்த்து அவர்களை ஏதோ ஒரு வழியில் அவர்களும் பின்பற்றி தான் செய்கிறார்கள்.
ம்.
ஆனால் தவறான பின்பற்றுதலின்பால் போய்விடுகிறார்கள். நான் ஏன் வந்து தவறான பின்பற்றுதல் என்று சொல்கிறேன் என்றால், இமாம்களை பொறுத்தவரையில் அவர்கள் அறிவும் கொண்டவர்கள், அனுபவம் கொண்டவர்கள், வாழ்க்கையை தியாகம் செய்தவர்கள், கல்விக்காக இறை ஞானம் கொண்டவர்கள், அறிஞர்கள், சட்டத்தில் வல்லுநர்கள், அந்தந்த சட்டத்தில் வல்லுநர்கள்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒருவருடைய ஆய்வுகளை பின்பற்றுவது நேர்வழி கொடுக்குமா, அல்லது தான் தோன்றித்தனமாக நாம பின்பற்றிட்டு போவது நேர்வழி கொடுக்குமா? நிச்சயமாக அது கொடுக்காது. அப்போ ரெண்டாவது என்னன்னு சொன்னா, ஒரு சீரான ஒரு ஒற்றுமை இபாதத்தில் நாம் செய்வதற்கு இது உதவியா இருக்குது.
சரி.
இப்போ நம்ம சொன்னீங்க, இந்த நாட்டிலே வந்து நம்முடைய சமுதாயத்துல ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், மலேசிய திருநாட்டிலே ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று அவரிடத்துல போய் கேட்டீங்கன்னு சொன்னா அவர்களுடைய மதுஹபை பற்றி அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள்.
ம்.
சரியான ஒரு ஒற்றுமையாக அவர்கள் பின்பற்றி கொண்டிருப்பார்கள்.
ஆமா.
நீங்க அந்த பள்ளிவாசலுக்கு அவங்களுடைய பள்ளிகளுக்கு போனால் பத்தாவது பதினொன்னாவது சஃப்ல நிற்கக்கூடியவர்களும் அந்த ஷாஃபி மதுஹபை பற்றி தெரிந்து வைத்தவராக இருப்பார், சொல்லுவார்.
ம்.
வேற்றுமை என்பது அங்கு இடம் இருக்காது.
ஷாஃபி இமாம் தொழுகை நடத்தும் பொழுது ஒரு ஹனஃபி செல்கிறார் என்றால் அவரை பின்பற்றி அழகான முறையில் வந்து விடுவார்.
ம்.
ஒரு ஹனஃபி இமாம் தொழுகை நடத்துகிறார் என்று சொன்னால் ஷாஃபியாக்கள் அவரை பின்பற்றி அழகாக தொழுது வந்து விடுகிறார்கள்.
ம்.
ஒற்றுமையோடு செல்கிறது.
அவரவருடைய மதுஹபை அவர்கள் பின்பற்றியிருந்தாலும் இது நாலு மதுஹபுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும்.
ம்.
சொல்லுவார்கள், இஹ்திலாஃபுல் அஇம்மா ரஹ்மத்துன் லில் உம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
இமாம்களுடைய அந்த வேறுபாடுகள் வந்து மனிதர்களுக்கு ரஹ்மத்துல் லில் உம்மா, உம்மத்துக்கு ஒரு ரஹ்மத், அருட்கொடை என்று.
ம்.
அப்ப நீங்க கேட்டீங்க, ஒரு மதுஹபை தான் பின்பற்ற வேண்டுமா அல்லது பல மதுஹபை பின்பற்ற வேண்டுமா அப்படின்னு. ஒரு மதுஹபை ஒருவர் தேர்வு செய்து அதனுடைய சட்டங்களை ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
முடிந்தாலோ அவருடைய இபாதத்திற்கு தேவையான சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மதுஹபிலே உறுதியாக இருப்பதுதான் அவருக்கு நல்லது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஹஜ்ஜுடைய நேரத்தில் போகிறோம், சில சந்தர்ப்பங்களில் தவிர்க்க முடியாத சில சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது நீ அந்த நேரத்தில் எந்த மதுஹபை நாம் பின்பற்றினால் சரியாக நம்முடைய இபாதத் செய்ய முடியுமோ அந்த மதுஹபை அந்த நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் பின்பற்றுவதற்கு தடை ஒன்றும் இல்லை.
தவிர்க்க முடியாத சில. ம்.
ஆனால் முழுமையாக ஒரு மதுஹபை நாம் எப்பொழுதும் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் குறிப்பாக அவருக்கும் அவரை சுற்றி இருப்பவருக்கும் எந்த குழப்பமும் இருக்காது, அதுதான் பேணுதலாகவும் இருக்கும்.
ம்.
சரியா? மதுஹபுல் இல்லாமல் இருக்கலாமா அப்படின்னு சொன்னா குர்ஆன் ஹதீஸ்களை தவறாக விளங்குவதற்கு வாய்ப்பு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி மதுஹபுகளினால் என்ன ஒற்றுமை என்றால் தீன், மார்க்கம் பின்பற்ற இது எல்லாமே இலகுவாக அமைகிறது.
ம்.
ஒரு மதுஹபை பின்பற்றும் பொழுது ஒரு மன உறுதி கிடைக்கும் நம்மளுக்கு, நம்ம சரியா தான் தொழுகிறோம் அப்படின்றது.
ம்.
அடுத்தது வீண் குழப்பங்கள் வராது, பிரிவினை வராது. ஆஹ் உதாரணத்துக்கு ரமலானுடைய மாதத்தில் நம்ம ஃபிதியா கொடுப்போம் இல்லையா?
ஆமா.
ஃபிதியா கொடுக்கக்கூடிய வழக்கம் வந்து ஷாஃபி மதுஹபில் வந்து தானியமாக கொடுப்பார்கள், ஹனஃபி மதுஹபில் ரொக்கமாக கொடுக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய நாடுகளில் கூட இந்த காலத்தில் உள்ள சந்தர்ப்ப சூழ்நிலையை கருதி ரொக்கமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ வழக்கம் இருக்கிறது.
ம்.
இல்லை நாங்கள் வந்து ஷாஃபி மதுஹப் தான் பின்பற்றுறதுனால தானியமாக மட்டும்தான் நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லலை.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னா இதற்கு அனுமதி இருக்கிறது நம்மளுக்கு.
ம்.
நாம வந்து அந்த நேரத்தில் மற்ற ஹனஃபி மதுஹபை பின்பற்றி ரொக்கமாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. இப்போ இது நமக்கு வந்து ஒரு நல்ல பாதையை கொடுக்கிறதா இல்லையா?
ஆமா, இதுதான் வந்து சற்று முன்பு நான் சொல்லியிருந்தேன். அந்த காலத்துடைய அவசியம் என்ன ஏற்படுது, இதுக்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில தான் வந்து இந்த மதுஹபுகளுடைய சட்டத்திட்டங்கள் வந்து ஒன்றியமைக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ம் ம் ம்
இது வந்து தக்வா அப்படின்ற இறை கோட்பாடுகள்ல எந்த ஒரு வேற்றுமையே கிடையாது இல்லையா?
கண்டிப்பா.
அது
அதுல சின்ன ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். ஒரு இடத்திற்கு நம்ம போகிறோம்னு வைங்களேன். உதாரணத்துக்கு நான் உங்க வீட்டுக்கு வர்றேன்.
ம்
எனக்கு நாலு விதமான பாதைகள் இருக்கிறது.
ஆமா,
அதுல எந்த பாதையை நான் தேர்ந்தெடுத்தாலும் உங்க வீட்டுக்கு என்னால் வர முடியும் இல்லையா?
வீட்டுக்கு வந்துடலாம். ம்
ஆனா நான் போய் சேர வேண்டிய இடம் உங்களுடைய இடம். அது போலத்தான் ஹதீஸையும் குரானையும் அடைய வேண்டும் என்றால் இந்த நான்கு வழிகள் நமக்கு இருக்கிறது.
ம்
அப்போ நமக்கு வந்து அந்த வழிகள் நேரடியாக செல்லக்கூடிய ஒரு பாதையை அமைத்து தந்திருக்கிறார்கள் இந்த இமாம்கள் நமக்கு சட்ட ரீதியாக மதுஹபலின் வாயிலாக.
மாஷா அல்லாஹ், சிறப்பான முறையில மத்ஹபுகளுடைய அவசியம் என்ன, அதனுடைய வரலாறு, இந்த மாதிரியான விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. ஜஸாக்கல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நல்லது அன்பான மின்னலஃபம் நேயர்களே, ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் மதுஹபுகளுடைய அவசியம் என்ற தலைப்பின் கீழ் அருமையான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர்கள் மௌலானா அல் ஹஃபீஸ் உஸ்தாஸ் முகமது முபாரக் ரஷாதி அவர்கள் மற்றும் மௌலானா அல் ஹஃபீஸ் உஸ்தாஸ் டாக்டர் சயீத் இப்ராஹிம் அல் புகாரி அவர்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் செவிமடுத்த அனைத்து விஷயங்களையும், குறிப்பாக மதுஹபுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் அறிந்து கொண்டு எந்த ஒரு குழப்பமும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல பார்க்கிறது, கேட்கறது, இன்னும் சில பேர் வந்து தெளிவா இருக்கிற மக்களையும் குழப்பி விட்டு வழி பெறக்கூடிய ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமெல்லாம் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். ஆக இந்த தலைப்பின் கீழே பேசப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நிச்சயமாக ஒரு நன்மையான விஷயங்களாக இந்த மதுஹபுகளுடைய விஷயத்தை நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தளமாக இந்த சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சி விளங்கியிருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தயாரிப்பு அப்துல் கனி.
بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இவ்வருட ரமலானின் ஃபரதான நோன்பை அதாவாக நாளை நோற்க அல்லாஹுக்காக நியத்து செய்கிறேன்.